அக்ரம் விஸ்ருஜ்ய அப்படின்னு சொல்றது. அதாவது கிரிம் ச ஆரோபிய கருடே ஹஸ்தேன கேன லீலையா, அவனுடைய லீலை என்ன சொல்றது? ஆருஹ்ய பிரயபாவ பிரயயாவப்திம் சுர அசுர கணைஹி விருத்தஹா அப்படின்னு உன்னுடைய விளையாட்டு என்னன்னு சொல்றதுப்பா. நீ என்னென்னலாம் விளையாடுற, நீயே மலையா இருக்க, அந்த மலையை தூக்க முடியலன்னு நீயே அதை தூக்கி வைக்கிற, யார் மேல வைக்கிற? நீயே கூர்மாவதாரம் எடுத்து உன் மேலேயே வச்சுக்கிற. கடைசியில ரெண்டு பேராலையுமே கடைய முடியல அப்படின்னு நீயே இந்த பக்கமும் சுரர் பக்கமும் அசுரர் பக்கமும் இருந்து அந்த மந்தார மலை இப்படியும் அப்படியுமா இழுத்து நீயே கடையிற. என்ன ஆச்சரியம்! அந்த சப்தம் இவ்வளோலாம் பெண் பேய் பெண்ணே உனக்கு இது புரியவே இல்லையா? நான் இவ்வளோ விளக்கி சொல்ற சொல்லிட்டு இருக்கேனே, ஒரு ஆச்சாரியனா அந்த தத்துவங்களை எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேனே, பகவானுடைய தத்துவங்கள், பகவான ஸ்ரீமன் நாராயணனுடைய குணங்களை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேனே, உனக்கு அது புரியலையா? மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலே வந்த சப்தம் நான் சொல்றது அந்த அரவம் மெது ரொம்ப மென்மையாக சொல்லக்கூடியது. ஆச்சாரியன் என்னைக்குமே கடிந்து சொல்லவே மாட்டார். ஏன்னா யார் is human. தன்னுடைய சிஷ்யர்கள் தவறு பண்ணுவா, அந்த சிஷ்யர்களை கடிந்து கொள்வதில் என்ன அர்த்தம் இருக்கு ஆச்சாரியனுக்கு, இல்லையா? அதனால ஆச்சாரியன் கடிந்து கொள்ளவே மாட்டான். அப்படிப்பட்ட ஆச்சாரியனாக ஆண்டாள் இருந்து இப்படிப்பட்ட நாராயணனுடைய லீலைகளை உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்கிறார். இதற்கு அடுத்து ஒரு அழகான வார்த்தை சொல்றா. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அவன் எப்படிப்படுத்தவன்? ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ. தயிர் அரவம் வெளியில வரக்கூடியது நம்ம பார்த்தோம். அரவம்னா என்னென்னலாம் மீனிங் இருக்கு அப்படின்னுட்டு. அதுல அந்த தயிர் கடைந்து வெளியே வரக்கூடிய அமிர்தம் உனக்கு அது கிடைக்கலையே.